ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம தவா தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க, மசாலா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த தந்தூரி சிக்கனுக்கு தேவையான மசாலா நல்லா புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு புளிச்ச தயிராக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அரை மூடி லைம் ஜூஸும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இது ரெண்டு நாளைய தயிர் ரெண்டு நாள் வெளியிலேயே வச்சுருந்தேங்க இந்த தந்தூரி சிக்கன் பண்ணுறதுக்குன்னே. நல்லா புளிச்ச தயிர் ஒரு கப், உங்களோட காரத்திற்கேற்ப வரமிளகாய், நான் ஒரு ஏழு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. சோம்பு, உப்பு, மிளகு, ஜீரகம், அப்புறம் அந்த பட்டை, அன்னாச்சி பூ, ஏலக்காய், உங்ககிட்ட என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ அது எல்லாமே வச்சுக்கோங்க. மசாலா தாளி தாளிப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் கறி பட்டை, பிரிஞ்சி இலை அது எல்லாமே வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி, ஆறு பல் பூண்டு, மல்லி விதை எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் மஞ்சள் தூளுங்க. இவ்வளோதாங்க தேவையானது மசாலாவுக்கு தேவையான பொருட்கள். இதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணுங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ, இந்த மிளகாவில் இருக்கிறது எதுவுமே வந்து திப்பு திப்ப தெரியக்கூடாது, அந்தளவு நல்லா ஃபைனாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதை என்னால் உங் ஒரு கையில் கேமரா பிடிச்சிருக்கிறதுனால என்னால் மிக்சியில் அரைக்கிறத காமிக்க முடியல. இப்போ நீங்கள் சிக்கன் பீசஸ் வந்து இந்த ச இந்த ஷேப்பில் நீங்கள் வந்து வெட்டி வாங்கிக்கோங்க. சிக்கன் கடையில் கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. லெக் பீஸாக உங்களை எங்களுக்கு கொடுங்க தந்தூரி சிக்கனுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா கீரல் போட்டு வாங்கிக்கோங்க, மறந்துடாமல். இந்த நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை தடவி நல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஊறணுங்க. இது ஊறினா தான் வந்து வேகுமே. நம்ம வந்து நெருப்பில் வாட்டுறதா இருந்தாலும் சரி, நல்லா சீக்கிரம் கு குயிக்காக வேகணும், நல்லா வேகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு மணி நேரமாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மூணு மணி நேரமாவது நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கே சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி இந்த மசாலாவை தடவி வச்சிட்டேங்க. இதை ஒரு பன்னெண்டு மணிக்கு எடுத்து நான் வந்து பேனில் போட்டு ரெடி பண்ணுவேங்க. இப்போ இந்த மசாலா கொஞ்சம் கூட கீழே வந்து உதிர உதிரவே உரு உதிராதுங்க. அப்படியே வந்து இதுக்குள்ளார நல்லா ஃபார்ம் ஆகிடும். இதை நம்ம தவா தவாவில் போட்டு பண்ணும்போது உங்ககிட்ட வந்து நெ அடுப்பு இருக்குது, அந்த ஒரு வலை வலை இருக்குது, தந்தூரி சிக்கன் வலை இருக்குது அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து நெருப்புலேயே போட்டு நீங்கள் வந்து வாட்டிக்கலாம். இல்லை மைக்ரோவன் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதை செஞ்சுக்கலாம். ஓகே, எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம அந்த நான்ஸ்டிக் பேன் இருக்குது இல்லைங்களா, ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு நான்ஸ்டிக் பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தந்தூரி சிக்கனை போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு சிம்மிலேயே போட்டு போட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா பெரட்டி பெரட்டி போட்டோம்னா சூப்பராக வெந்துருங்க. மூடி போட்டு மூடி போட்டு வேக வைக்கணுங்க. ஓகேங்க, இப்போ இது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போது நான் வந்து நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேங்க. அதில் நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் மட்டும்தான் நான் வந்து ஹை ஸ்பீடில் வச்சேன். சிக்கனை வச்சுட்டு உடனே நான் வந்து சிம்மில் வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நெருப்பில் வாட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மசாலா அரைக்கிறீங்க இல்லைங்களா, அதுலேயே வந்து தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய், நல்லா சமையல் எண்ணெயை நல்லா ஊற்றி நீங்கள் வந்து அரைச்சிக்கலாங்க. ரொம்பலாம் தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. அந்த தயிரில் இருக்கிறது தண்ணியே வந்து மேக்ஸிமம் போதும். தேவையான அளவு வந்து எண்ணெயும் நீங்கள் ஊற்றி அரைச்சிக்கலாம். இது வந்து நெருப்பில் வாட்டுறதுக்கு தாங்க இந்த மெத்தடு. இப்போ நம்ம வந்து பேன்லேயே போட்டு நம்ம இந்த தந்தூரி சிக்கனை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறதுனால எண்ணெயை ஊற்றி ஊற்றி சிம்மில் போட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு வச்சு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பரட்டி பரட்டி போட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா வேகும். இல்லைன்னா வந்து உள்ளுக்குள்ளார மேலே மட்டும் வெந்துட்டு உள்ளுக்குள்ளார வேகாது. சப்போஸ் இதை வந்து செய்யறதுக்கு வந்து எனக்கு வெந்திருக்குமோ வேகாதுன்னு எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குங்க அப்படின்னா நீங்கள் வந்து டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். இதே சேம் மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்துடும். ஆனால் இது நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. நாலு மணி நேரம் ஊறிட்டாலே சூப்பராக வெந்துடும். மேலே கருப்பாக ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். ஏன்னா அது நம்ம தயிர் ஊற்றிருக்கிறதுனால அது வரும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.